இப்ப திருப்பாவை ஜீயர்ங்கிற பெயர் ஏன் ஏற்பட்டது? ரொம்ப சுவையான சரித்திரம். ராமானுஜர் நித்தியமும் பிக்ஷைக்காக எழுந்தருளுவர். பிக்ஷைக்காக போறதுன்னு சொன்னால் ஒரு சன்னியாசி பிக்ஷை எடுத்துத்தானே ஜீவிக்க வேண்டும். நித்தியமும் பிக்ஷைக்காக போகிறார். அப்படி போகிற காலத்திலே திருப்பாவையை அனுசந்தித்துக் கொண்டுதான் நடப்பறார். திருப்பாவையை சொல்லிட்டு தான் பிக்ஷைக்காக போகிறார். அப்படி போகிற பொழுது தம்முடைய ஆச்சாரியரான பெரிய நம்பியினுடைய திருமாளிகை வந்தது. பெரிய நம்பி திருமாளிகை வாசல்ல, வீட்டு வாசல்ல நிக்கிறார். கதவை தட்டுறார். கதவை தட்டுட்டு பிக்ஷைக்காக வந்திருக்கேன்னு திருப்பாவையை சொல்லுண்டே கதவை தட்டிருக்கார். தட்டுற சமயத்துல பெரிய நம்பியினுடைய குமாரத்தி அத்துழாயின்னு அந்த குழந்தைக்கு பெயர். அந்த குழந்தை வந்து கதவை திறந்தது. சொன்னால் நம்ப மாட்டீர்கள், ராமானுஜர் அந்த குழந்தையை விழுந்து சேவித்தார். எவ்வளவு பெரிய சன்னியாசி, ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தினுடைய ஆதார தூண் போலே விளங்கும் அவர், சாட்சாத்து ஆதிசேஷனுடைய அவதாரம். ராமானுஜர் பெருமை நாம 10 நிமிஷத்துல சொல்லி முடிக்கக்கூடிய பெருமையா? அவர் ஒரு சின்ன பெண் பிள்ளை காலில் விழுந்து சேவிச்சுட்டார். குழந்தை பயந்து போச்சு. இது என்ன சன்னியாசி நம்ம காலில் விழறாருன்னு அப்பா கிட்ட போயிட்டு, அப்பா இன்னைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, இப்போ கதவை திறந்த மாத்திரத்திலே ஜீயர் என்னை விழுந்து வணங்கினார். அப்ப உள்ளே இருந்தே பெரிய நம்பி கேட்கிறார், ராமானுஷா உந்து மதகளித்தன் பாசுரம் அனுசந்தானமோ அப்படின்னு கேட்டாராம். பெரிய நம்பிங்கிறவர் ராமானுஜருக்கு குரு, ராமானுஜர் பெரிய நம்பியின் சீடர். இவர் கதவை தட்டியிருக்கார். பெண் பிள்ளை வந்து கதவை திறந்திருக்கு. உடனே விழுந்து சேவிச்சுட்டார். பதறி அடிச்சுன்னு போய் அப்பா கிட்ட ஜீயர் என்ன சேவிக்கிறார் அந்த குழந்தை சொல்லித்து, அப்பா வெளில வந்து ஏன் சேவிச்சேன்னு தானே கேட்டிருக்கணும். ஆனா அவர் உள்ள இருந்தே கண்டுபிடிச்சுட்டார். ஓ, நீர் திருப்பாவையை சொல்லிட்டு வந்திருப்பீர், அதுல உந்துமதகளித்தன் பாசுரம் வந்திருக்கும். அந்த பாசுரத்திலே செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய்ன்னு வருது பாருங்க. அதை சொல்லி ராமானுஜர் கதவை தட்டுறதுக்கும் அந்த பெண் கதவை திறக்கிறதுக்கும் சரியா இருந்திருக்கு. ராமானுஜர் என்ன நினைச்சுட்டார், பாட்டை சொல்லச்சே நாமெல்லாம் மனசு வேற எங்கெங்கயோ அலப்பாஞ்சுட்டு இருக்கும். ஆனா வாய் பாசுரத்தை பாட்டை முணுமுணுத்துட்டே இருக்கும். ஆச்சாரியர்களுக்கு அப்படி அன்னு அவர்கள் பாட்டை சொல்லச்சே அந்த அர்த்தத்தையும் சேர்த்து நினைச்சுட்டே தான் சொல்லுவார்கள்.